அனைவருக்கும் முதல் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து, மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது, குலம் சிறக்க வேண்டுமானால் சோம்பலை ஒழித்து ஊக்கத்துடன் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற விளக்க உரையோடு நடைபெற்று கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய இயக்கத்தினுடைய மாநில நிர்வாகி கார்த்திக் மோகன் அவர்களுக்கும், Vaishnavi madam, Bhaskaran sir, Deenadayalan sir, வருகை தந்திருக்கின்ற நான் பரமசிவம், ஜெய்சங்கர், அருள் உள்ளிட்ட பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் வர்றது புதுசு கிடையாது. ஏற்கனவே 2023 ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கிறேன். இந்திய குடிமை பணிகள் தினம் என்று நினைக்கின்றேன். அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஞாபகம். இப்போ 2025லேயும் நான் திருப்பி வந்திருக்கேன். மானசரோவர் அப்படிங்கிற அந்த ஒரு பிளாக் நம்ம காம்பேர் மேடம் சொல்லும்போது கூட நன்னீர் ஓகே ஃபேக்கல்ட்டியாகவும் இன்றைக்கி அழகாக இன்றைக்கி காம்பேரிங் பண்ணிகிட்டு இருக்கிற மேடம். மானசரோவர் நன்னீர் அப்படின்னு கூட நீங்கள் சொன்னீங்க. அதோடைய அர்த்தம் நீரின்றி அமையாத உலகு என்று சொல்வார்கள், நன்னீரின்றி அமையாத நல் உலகு என்பது போன்ற இந்த இடத்திலிருந்து உருவாக்கக்கூடியவர்கள் ஒரு நல்ல உலகத்தை நீங்கள் உருவாக்குகின்ற பணியில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அகாடமியாக பார்க்கறது, இது ஒரு பட்டறையாக நான் பார்க்குறேன். பட்டறையில் இன்னொரு பிளாக் நான் திறந்திருக்கேன். ஏன் பட்டறை என்று நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஐஏஎஸ் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா, IAS is the steel armour of the people அப்படின்வாங்க. நீங்கள் தான் கேடயங்களே. நீங்கள் உங்களை பார்க்கும்போது எனக்கான ஒரு மிகப்பெரிய பெருமையாக நான் பார்க்குறது என்னென்னா, ஒரு கல்வித்துறை அமைச்சராக கல்வியால் உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கிறது. எங்களுக்கு மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்தால் மக்களால் அளிக்கப்படுகின்ற அதிகாரம், அதன் மூலமாக நாங்கள் மக்கள் சேவை ஆற்றுவோம். ஆனால் ஒரு கல்வியால் கிடைக்கக்கூடிய அதிகாரத்தின் மூலமாக மக்கள் சேவை ஆற்றக்கூடியவர்கள் நீங்கள். நாங்கள் மாறிக்கிட்டே இருப்போம். மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்தால் நாங்கள் இந்த பொறுப்பு, அமைச்சருங்கிற பொறுப்பு, இங்கே சட்டமன்ற உறுப்பினருங்கிற பொறுப்பு, இங்கே கவுன்சிலருங்கிற பொறுப்புலாம் மக்கள் எங்கள் மீது வைக்கிற நம்பிக்கை. நாங்கள் என்னதான் மாறினோம் என்று சொன்னால் மாறாமல் அந்த பணியில் பணியாற்றக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் தான். நீங்கள் அதிகாரியாக வரப்போகக்கூடிய நீங்கள் தான். அதை உணர்ந்த காரணத்தினால தான் மக்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் காரணமாக, இளைய சமுதாயத்தின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் காரணமாக தான் நான் தனக்கு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சங்கர் ஐஏஎஸ் அகாடமி மட்டும் இல்லை, இன்றைக்கி அரசாங்கமே ஒரு அகாடமி ஆரம்பிக்கலாமே என்கிற அந்த முடிவுக்கு வந்திருக்குது என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கக்கூடிய இந்த சங்கர் ஐஏஎஸ் அகாடமிங்கிறது எங்களுக்கு முன்னோடி பெருமை.
கவர்மெண்ட் தான் ஆல்மைட்டி, அதுக்கு பிறகு என்னங்க அப்படிங்கும்போது சில நேரத்தில் இந்த மாதிரியான அகாடமிஸ் நடத்தக்கூடிய ஏன் நல்லது நடந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாமே, அதை ஏன் அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கட்டுமே, அது நமக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கட்டுமே அப்படி மாதிரி ஒரு ப்ரூவன் ட்ராக் வச்சிருக்கக்கூடிய ஒரு அகாடமியை பார்த்து ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வருகின்ற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெயரை பெற்றிருக்கிறதாகத்தான் இந்த அகாடமியை நான் பார்க்குறேன். நான் இதில் பொதுவாக ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை நிறைய இளைய சமுதாயத்தை சார்ந்தவங்க ஒரு ஹீரோ மாதிரி பார்ப்பாங்க எப்போதுமே. நான் இந்த கலெக்டர் மாதிரி வரும். ஏன் நான் நிறைய அரசு பள்ளி சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களோட நான் பேசும்பொழுது தான் கேட்பேன், என்ன ஆகணுமே, ஒன்று போலீஸ் ஆகணும்னு கை தூக்குவாங்க, இன்னொன்று கலெக்டர் ஆகணும் அப்படிம்பாங்க. அப்போ அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கேட்பேன். நான் படிக்கணும் அப்படிம்பாங்க. அதே தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், நான் நல்லா படிங்க, தேர்ச்சி பெறுங்கள், நாட்டு மக்களுக்காக மற்றவங்களுக்கு நம்ம சேவையாற்றுற மாதிரியான விஷயங்கள் வந்து வேறு எதுலையுமே அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்காது. அப்படிப்பட்ட ஒரு பணியில் நீங்கள் உங்களை நீங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள போகிறீங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுவும் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அவரோட கனவு திட்டம் நான் முதல்வன் திட்டத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். நம்ம இன்றைக்கி யூபிஎஸ்சிலேருந்து ப்ரிலிம்ஸில் அதிகப்படியாக பேர் இன்றைக்கி தேர்ச்சி பெறுறாங்க அப்படின்னு பார்த்தா அது தமிழ்நாட்டிலங்கிறது நமக்கான பெருமை. வெரி ஃபஸ்ட் டைம் ஒரு 9 வருஷத்துக்கு அப்புறமேட்டு இன்றைக்கி ஒரு 700க்கும் மேற்பட்டவர்கள் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பெயரை நம்முடைய தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு 7500 ரூபாய், ஒரு 1000 பேரை செலக்ட் பண்ணி அந்த 7500 ரூபாய் இன்றைக்கி திட்டம் வழங்குறாங்க. அதில் ஒரு 315 பேர் இன்றைக்கி ப்ரிலிம்ஸ் அதில் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நான் பார்க்குறேன் அந்த திட்டத்தை. இது மட்டும் இல்லை, பல போட்டித் தேர்வுகளுக்கு இன்றைக்கி பிள்ளைங்க வந்து தேர்வாகிறார்கள் என்று சொன்னால் அது முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது இந்த நான் முதல்வன் திட்டம். ஸோ ஐஏஎஸ் ஆஃபீஸர் நான் ரொம்ப சொல்கிறேன், the most privilege being IAS officer is authority to help others அப்படின்ட்டு சொல்கிறாங்க. The power and authority help others. அந்த மாதிரி அதிகாரம் கையில் வந்துருச்சு அப்படின்னா தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் நல்லது செய்யுங்க, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. இன்றைக்கி ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன்னு காரணம் வந்து ஒன்றே ஒன்று தான். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கின்ற ஒரு 8 கோடி தமிழர்களை ஒரே ஒருத்தன் தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்க முடியும். அப்படி இருக்கும்பொழுது அந்த பொறுப்பை உணர்ந்து தன்னால் முடிஞ்சதை அதை செஞ்சிடணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு இளைஞனாகத்தான் நான் என்னை நான் பார்க்குறேன். நீங்கள் வருகை நீங்கள் நிறையா பேஷனோடு வந்திருப்பீங்க, பல விதமான ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருப்பீங்க. நீங்கள் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க, உங்கள் பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, உங்களுக்கு பாடம் சொல்லி தர டீச்சர்ஸ், நீங்கள் படித்த ஸ்கூல் எப்படி இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் கடந்து இன்றைக்கி ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்க. வரும்பொழுது இந்த இடத்துல இருந்தான் உங்களுடைய ஃப்யூச்சர் ஆரம்பிக்க போகுது. இவ்வளோ தூரம் உழைச்சி இந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா அடுத்தது உங்களுடைய சேவை ஒட்டுமொத்த நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. அப்படிங்கும்பொழுது ஏன் என்னால் முடியாதா அப்படிங்கிற அளவுக்கு இந்த ட்ரைனிங் செஷன் நீங்கள் முழுமையாக உங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நிறைய ப்ராடக்ட்ஸை கொடுத்த இடம் இந்த இடம். அதனால் இந்த இடத்துக்கான ஒரு நல்ல பெயரை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த இடத்துக்கான அந்த பெருமையை தேடித் தருகின்ற அளவிற்கான ரிசல்ட்டையும் வழங்க வேண்டும் என்று சொன்னால் அது உங்கள் கையில் தான் இருக்கின்றது. என்னதான் நம்முடைய ஃபேக்கல்டிஸ் உங்களுக்கு பாடம் நடத்துகிறாங்கன்னு சொன்னால் அது மனசார உள்ளார நீங்கள் அதை புரிந்து கொண்டு அதை உள்வாங்கி கொண்டு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுங்க. யார் கண்டா நாளைக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகிறோம், எங்கள் கீழே கூட நீங்கள் பணியாற்றக்கூடிய அளவிற்கான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸாக வரீங்க. நாங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்ல அந்த டிபார்ட்மெண்ட்டு கூட நீங்கள் ஒரு பிரின்சிபல் செக்ரட்டரி லெவலில் வருவீங்க, சீஃப் செக்ரட்டரி லெவலில் கண்டிப்பாக வருவீங்க. அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, சார் நீங்கள் கூட அந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துட்டீங்களா சார் 2025 அப்போ நானும் இருந்தேன் சார் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லும் பொழுது அதை விட ஒரு பெருமை எங்களுக்கு என்ன வந்துட போகிறது சார். அந்த விதத்தில் இங்கே வருகை தந்திருக்க அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். First of all my apologies, ஏன்னா நான் 9 o'clock நான் இருக்கணும். திடீர்னு நம்ம ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் 9:45 ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தனால என்ன கொஞ்சம் காலதாமதம் ஆகிடுச்சு. ஸோ அட் the maximum நான் டைமை மெயின்டைன் பண்ணக்கூடியவன். இந்த மாதிரி நேரத்தில் அதை தவிர்க்க முடியாத மாதிரி அமைஞ்சது. அதுக்கு என்னுடைய அப்பாலஜிஸை சொல்லிவிட்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.